தமிழக முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் தவிர்த்ததற்கு அரசியல் மட்டுமே காரணம். தமாக தலைவர் ஜி கே வாசன் பேட்டி. கோவை சித்ரா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கோவை மண்டல நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன், நிதி ஆயோக் கூட்டம் என்பது குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நடக்கக்கூடிய ஒன்று. அதில் தமிழகத்தின் அழுத்தமான ஆலோசனைகளை, தேவைகளை எடுத்துக் கூறக்கூடிய ஒரே பிரதிநிதி முதல்வராகத்தான் இருக்க முடியும். அதை தமிழக முதல்வர் செய்ய தவறிவிட்டார் என்று கூறினார். அரசியல் காரணங்களுக்காகவே தான் தமிழக முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தை தவிர்த்ததாகவும் தெரிவித்தார்.
கூட்டம் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் சென்னை மண்டலத்திலே துவங்கினேன். நாளை காலை மதுரை மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நாளை மாலை திருச்சி மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நான்கு மண்டல கூட்டமும் நாளை மாலையோடு முடிவடைகிறது. இந்த முக்கிய கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயார் நிலையிலே செயல்படுவதற்கான உறுதியான பணிகளை இயக்க வளர்ச்சிக்கு ஆற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மறுசீரமைப்பு மற்றும் முதல் கூட்டம். இந்த கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் முதல் கட்ட தமாகவினுடைய தேர்தல் பணிகள், இரண்டாம் கட்டம் தேர்தல் பணிகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஆறு மாத காலத்திற்கு இரண்டாம் நிலை பணிகளை கூற இருக்கிறேன். மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், அமைப்பைச் சேர்ந்தவர்களெல்லாம் அவரவர் சார்ந்த பணியை கட்சிக்காக பெருந்தலைவருக்கும் மக்கள் தலைவருக்கும் அஞ்சலி செலுத்தும் வகையிலே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து பத்து வருட காலம் எங்களால் வெற்றிக்கனியை பறிக்க முடியவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு இயக்கம் நான்கு மண்டலத்திலும் வலுவாக பலமாக இருக்கிறது.
அதற்கேற்றவாறு எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த கிராமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், நகரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த கிராமத்திலும் நகரத்திலும் மாவட்டத்திலும் தலைநகரங்களிலும் உள்ள ஒரு பனிரெண்டு பேரிலே மூன்று பேரிலிருந்து நான்கு பேர் தமாகவாக இருப்பார்கள். அதிலும் மாற்று கருத்து கிடையாது.
சின்னதுரை வந்திருக்காங்க, நிற்கிறாங்க ஏலத்துக்கு நிற்க வச்சு நிற்கிறாரு, எடுத்துக்கிட்டாரியா?
எடுத்துக்கிட்டார் அவர். ஆமாம், எஸ்சி எஸ்டி தலைவர் சின்னதுரை, வர்த்தக தலைவர் சரவணகுமார், விவசாய அணி தலைவர் ஐயா மேட்டூர் வரதராஜன் எல்லாம் நிறைய பேரை வந்து சார் எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவர்களையும் புதிதாக யங்ஸ்டர்ஸையும் கொண்டு வந்திருக்கோம்.
அதே நான் வந்து என்ன வணக்கம்.
அதே போல் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த தலைவர்களும் சரி, மற்ற பதவியில் இருந்தவர்களையும் சரி, மரியாதைக்குரிய பதவியிலேயே இந்த கட்சி வைத்திருக்கிறது. மேலும் பதவிகள் மாற்றம் என்பதை விட பதவிகளை தலைவர் என்ற முறையிலே கூட்டு குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பதவிகளை பரிமாற்றம் செய்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை நிலை. அந்த பரிமாற்றத்தை தாண்டி நூறு பேருக்கு பதவி கொடுத்தேன் என்றால் எழுபது பேர் அதில் இளைஞர்கள் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. அதிலே பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.